ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி லாங் வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னா, எங்கள் அம்ச்சிக்கு வந்து 17வது வருஷம் திதிங்க. அவங்க இறந்து 17 வருஷம் ஆயிடுச்சு. ஸோ வருஷம் வருஷம் திதி கொடுத்துட்டு வந்துடுவோம். ஸோ அந்த நாள் தான் வந்து இன்றைக்கிங்க. ஸோ அப்போ பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 4:30க்கெலாம் வந்து நாங்கள் எந்திரிச்சு ரெடியாக ஆரம்பிச்சிட்டோம். இவங்க தான் வந்து ஒயிட் saree கட்டியிருக்காங்கல்ல, அவங்க தான் வந்து எங்கள் அம்ச்சி. அப்புறம் அவங்களோட 2 அண்ணா ஒரு அண்ணிங்க. ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்து சேர்த்து திதி கொடுத்துருவோம் அம்ச்சி இறந்த நாளப்பவே. ஸோ அதுக்காக வந்து காலையில் ரெடி ஆகிட்டோம். இந்த வருஷம் புது ஆள் வராங்க, மகிழ்குட்டி எங்கள் கூட வரான். ஸோ அது ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருந்துச்சு, அவங்க குள்ள அம்ச்சிக்கு வந்து அவங்க வரான் அப்படிங்கும்போது. அதுக்கப்புறம் இந்த பனியில் வந்து அவனை குளிக்கலாம் வைக்கலைங்க. கை கால் மூஞ்சி மட்டும் கழுவிட்டு ட்ரெஸ்ஸெல்லாம் சேஞ்ச் பண்ணியாச்சு. சாரும் பாலெலாம் குடிச்சிட்டாங்க, அதெல்லாம் கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கார். அப்புறம் அக்காவும் வந்து ரெடி ஆகிட்டாளுங்க. ஒரு 6:10ங்கிறப்பல வந்துட்டு வீட்டை விட்டு வெளில வந்தாச்சு. அம்மா எப்போவுமே மகிழ்குட்டி வெளில கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னா துண்டு, டவலு, பால் புட்டி அப்படின்ட்டு எல்லாமே கரெக்டாக பேக் பண்ணி எடுத்துருவாங்க. ஸோ நாங்கள் கூட பார்த்திங்கன்னா அவனை ரெடி பண்ணிவிட்டு கிளம்பிக்கல அப்படின்னு தான் யோசிப்போம். ஆனால் அவங்க வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கரெக்டாக இருப்பாங்க. ஸோ நாங்களும் வந்து வெளில வந்தாச்சுங்க. ஆல்மோஸ்ட் சன்னும் வர ஸ்டேஜில் தான் வந்து இருக்குது. சண்டேங்கிறனால ரோட்டில் பெருசாக டிராஃபிக் எதுவும் இல்லைங்க. ஸோ சீக்கிரம் வந்து போயிட்டோம். அங்கே போயிட்டு திதியெல்லாம் கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா படை போட்டு சாமி கும்பிட்றதுன்னு சொல்லுவாங்க. சாம்பார், ரசம், பாயசம், பப்படம் இந்த மாதிரிலாம் செஞ்சு வச்சு அவங்களுக்கு வந்து படை போட்டு சாமி கும்பிட்டதுக்கப்புறம் காக்காய்க்கு எடுத்து வைக்கிறதுங்க. இதுதான் வந்து நாங்கள் ஃபாலோ பண்ணுறது. ஸோ அம்மா வந்துட்டு நாங்கள் அந்த இடத்துக்கு ரீச் ஆனதுக்கப்புறம் ஐயரும் வந்துட்டாங்க. அம்மா வந்து அவங்க சொல்ல சொல்ல வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ திருப்தியாக வந்து அம்ச்சிக்கெலாம் திதி கொடுத்து முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. ஒரு 9 o'clockங்கிறப்ப வீட்டில் வந்துட்டோம். அதுக்கப்புறம் அம்மா வந்ததும் ஃபஸ்ட்டு ஒர்க்காக டீ போட்டாங்க. டீ எல்லாம் குடிச்சிட்டு இனி வந்து அம்மா மார்க்கெட் போயிட்டாங்க. சண்டே தான் இங்கே சந்தைங்களா. ஸோ அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் போயிட்டு ஃப்ரெஷ்ஷாகவே காயெல்லாம் வாங்கிட்டு வந்து சமைச்சிக்கலாம் அப்படின்ட்டு போயிட்டாங்க. நான் அவங்க வர்றதுக்குள்ளே பருப்பு சாம்பாருக்கு வந்து வேக வைக்கிறது, அப்புறம் வடைக்கு பருப்பு ஊற வைக்கிறது, உளுந்து ஊற வைக்கிறதுலாம் ஒர்க்கு சின்ன சின்ன ஒர்க்கு பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அம்மா வந்ததுக்கப்புறம் அம்மா காயெல்லாம் அரிஞ்சு கொடுத்தாங்க. அக்காவே வந்து எல்லா ஒர்க்குமே பண்ணிட்டா. சாம்பார், ரசம், காய் எல்லாமே வந்து அக்கா தான் பண்ணிட்டாளுங்க. அதுக்கப்புறம் அம்மா வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. இந்த வீக்குக்கு தேவையான எல்லா காய்கறியுமே வாங்கிட்டு வந்துட்டாங்க.
ஸோ வாங்கிட்டு வந்தக்கப்புறம் தான் பிளான் பண்ணிகிட்டு இருந்தோம், என்னென்ன காய் பொரியல் பண்ணலாம், சாம்பாருக்குள்ளே என்னென்ன காய் போடலாம் அப்படின்ட்டுங்க. ஸோ அவங்க அதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கும்போது நான் அந்த கேப்பில் வந்து வெளில வந்துட்டேங்க. பூ வந்து பார்த்திங்கன்னா வாங்கவே இல்லைங்களா. ஸோ பூ வாங்கி நல்லா பெருசாக கட்டியே போட்டுக்கலாம். மாலை வாங்கிட்டா 4 ஃபோட்டோ தாங்க, அதாவது நீளமாக ஒரே ஃபோட்டோவாக இருக்கனால மாலை கரெக்டாக அந்த சைஸு கிடைக்க மாட்டேதுங்க. ஸோ அதனால் இந்த டைம் பூவே வாங்கி வந்து சூப்பராக டெக்கரேஷன் மாதிரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரிட்டு பிளான் பண்ணி போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டேங்க. வந்ததும் பார்த்திங்கன்னா நான் ஊற வச்சுருந்த பருப்பு உளுந்து எல்லாமே ஆல்மோஸ்ட் ஊறி இருந்துச்சு. இனி இதில் அப்படியே வந்து வடைக்கெல்லாம் அரைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அரைக்கிறதுக்கு முன்னாடி பருப்பு வடைக்கு வந்து சின்ன வெங்காயம் வேணும் இல்லைங்களா, அது வந்து பொடி பொடியாக கட் பண்ணிகிட்டு இருந்தேன்.
மகிழ் குட்டியை தூங்க வச்சுட்டு தான் நான் வந்து குக்கிங் ஒர்க்கே நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோங்க. ஏன்னா அவள் எந்திரிச்சிட்டானா இப்போல்லாம் பெருசாக பெருசாக நம்ம என்ன பண்ணுறோமோ அதை அப்படியே பண்ணணும்னு சொல்லி அடம் பிடிக்கிறான். ஸோ குழந்தை வந்து நல்லா தூங்கிட்டு இருந்தான். நாங்களும் அதுக்குள்ளே குக்கிங் ஒர்க் வந்து பார்த்துட்டு இருந்தோம். நான் வந்து பருப்பு வடைக்கு உளுந்து வடைக்கெல்லாம் மிக்சி போட்டு அரைச்சிட்டு இருந்தாங்க. அந்த சவுண்டு கூட குழந்தை எந்திரிக்கவே இல்லை. உண்மையானே வந்துட்டு பெரிய விஷயந்தான். ஏன்னா வேறு வழி இல்லை, நம்ம பெட்ரூம்லேயும் வந்து பார்த்திங்கன்னா தொட்டில் வந்து போடுறதுக்கு எந்த ஃபெசிலிட்டிஸும் இல்லை. ஸோ ஹாலில் தான் வந்து போட்டாகணும். ஸோ அவனும் நல்லா தூங்கிட்டு இருந்தான். நம்ம சமைச்சு முடிக்கும் போது கரெக்டாக அவனும் எந்திரிச்சிட்டானுங்க. முள்ளங்கி மேராக்காய் எல்லாம் போட்டு சாம்பாருங்க, ரசமும் வந்து சைடில் கொதிச்சிட்ருக்கு. இனி பருப்பு வடை உளுந்து வடைக்குனா அரைச்சி அப்படியே வந்து சுட ஸ்டார்ட் பண்ணுங்க. பருப்பு வடைக்கு பார்த்திங்கன்னா அந்த கடலப்பருப்பு வந்து வடைப்பருப்புன்னு விற்கிதுங்க. அது ஒரு 3/4 மணி நேரம் பக்கம் ஊற வச்சுருந்தோம். ஜாரில் வந்து வரமிளகா, பூண்டு, சீரகம்ங்க கொஞ்சம் தண்ணி விட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுருக்க பருப்பு வந்துட்டு 2 பேட்சாக போட்டு அரைச்சோம். இப்போ கொஞ்சம் போட்டுட்டு தண்ணி விட்டு கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி மாவு பதத்தை கொஞ்சம் அரைச்சிக்கோங்க. செகண்ட் பேட்ச் போடும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி 1க்கு 2 அரைச்சி போட்டிங்கன்னா நம்ம சாப்பிடும்போது அந்த கடுக்கு முடுக்குன்னு அந்த பருப்பு வந்து படும் பார்த்திங்களா, அது நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து ஃபைனலாக வந்து போட்டு கொஞ்சமாக 1க்கு 2 வந்து அரைச்சி அது கூட ஆட் பண்ணிக்கணுங்க. அவ்வளோதாங்க. இது கூட வந்து பச்சை மிளகா, கருவேப்பிலை, குட்டி குட்டியாக நறுக்கின சின்ன வெங்காயமுங்க, பெரிய வெங்காயமும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா போட்டு உப்பு போட்டு நல்லா வந்து பிணைஞ்சிட்டு ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து சுட்டு எடுக்கிறதாங்க. ரொம்பவும் வந்து கல்லாட்டம் இருக்கக்கூடாதுங்க, ரொம்பவும் கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. ஸோ அக்கா அந்த ஒர்க்கை பார்த்துட்டு இருந்தால் அம்மா வந்து சேனக்கிழங்கு வந்து அரிஞ்சிட்டு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. அதையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரை ஆட்டம் பண்ணிடலான்னு சொல்லிட்டு ரசம் வந்து பண்ண அதே வடைச்சட்டி வந்து திருப்பியும் எண்ணெய் விட்டு அதெல்லாம் போட்டு கொஞ்சமாக மிளகாத்தூள் உப்பு போட்டுங்க. நல்லா வந்து வணக்கி விட்டோம்னா எண்ணெயிலே நல்லா வெந்து நல்லா ஒரு கிறிஸ்பியாக வரும் அந்த சேனக்கிழங்குமே. ஸோ அது வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு அது நல்லா வணக்கிட்டு இருக்கணும். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு அடுப்பில் வடை சுடுறதுக்காக எண்ணெயும் காய வச்சு வச்சாச்சுங்க. பருப்பு வடைக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு சுட்டுடலாம் அப்படின்ட்டு இந்த மாதிரி தட்டி ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் 3 வாட்டி வந்து சுட்டு எடுக்கிறதாங்க. பருப்பு வடை கொஞ்சம் உளுந்து வடை கொஞ்சம் தான் வந்து அன்றைக்கி பிளான் பண்ணியிருந்தோம். ஃபஸ்ட்டெல்லாம் நாங்கள் சின்ன பொண்ணாக இருக்கும்போது அம்மாக்கெல்லாம் டைம் இருக்காதுங்க. எல்லா ஒர்க்கும் அவங்க தானே பார்க்கணும். ஸோ அதனால் வடையெல்லாம் மோஸ்ட்லி கடையில் தான் வந்து வாங்கிக்குவோம். இப்போல்லாம் வந்து நாங்கள் பெருசானதுக்கப்புறத்துலேருந்து நாங்களே வந்து வடையெல்லாமே செஞ்சுக்கிறோம். இதுலேயும் ஒரு படி மேலே போயிட்டு ஒரு 2 இயர்ஸ் முன்னாடி பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்றப்போ கட்லெட்டெல்லாம் பண்ணியிருந்தோம். ஸோ அதெல்லாம் வந்துட்டு மறக்கவே முடியாது. ஸோ அந்தந்த ஏஜில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கே வந்து ஓனாக வந்து ஆட்டோமேட்டிக்காக பண்ணணுங்கிற மாதிரி மைண்ட் செட்டு வருது. நான் வந்து உளுந்து வடைக்கு மாவு வந்து அரைச்சிட்டேங்க. இது கூட வந்து அரிசி மாவு வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கணும். அன்னைக்கு வந்து நான் கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிட்டேன் போல், கொஞ்சம் கெட்டியாக தெரிஞ்சுது. நீங்கள் வந்து பார்த்துட்டு அளவாகவே ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் குருமிளகு, வெங்காயம் வந்து போடலைங்க, கருவேப்பிலை, பச்சை மிளகாங்க, இது மட்டும் போட்டு அன்னைக்கு வந்து உளுந்து வடை வந்து சுட்டாச்சு. ஸோ இனி பாயசத்துக்கு மட்டும் ஃபைனலாக அம்மா வந்து செஞ்சுட்டாங்கன்னா, பாயசம் பண்ணிட்டாங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே முடிச்சாச்சுங்க. இனி வந்து விளக்கில் ஏற்றி சாமி கும்பிட்ற ஒர்க்கு தான். இவங்க இது பண்ணுற கேப்பில் நான் போயிட்டு அம்ச்சி படத்தில் எடுத்து வச்சு பூவெல்லாம் வச்சு விளக்கெல்லாம் வந்து பற்ற வச்சுட்டு இருந்தாங்க. இந்த ஒர்க்கை நான் பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அந்த சாரை வந்து எழுந்திரிச்சிட்டாங்க மகிழ்குட்டி, எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தார். ஆல்மோஸ்ட் கிச்சனில் எல்லா ஒர்க்கும் முடிச்சாச்சுங்க. ஃபைனலாக நானும் வந்து அரிசி களைஞ்சி வச்சுட்டேன். நீ விசில் வந்துச்சுன்னா சாப்பாடும் ரெடிங்க. ஸோ அப்படியே சைடில் கவுண்டர் டாப் எல்லாமே க்ளீன் பண்ணி விட்டுட்டு நானும் வந்து அம்ச்சி படத்தில் எடுத்து வச்சு பொட்டு வச்சு அவங்களுக்கு வந்து பூ வச்சுட்டு இருந்தாங்க. சாப்பாடு, சாம்பார், ரசம், முட்டைக்கோசு, கேரட் பீன்ஸ் போட்டு பொரியலுங்க. அதுக்கப்புறம் கடலப்பருப்பு, சாரி பாசிப்பருப்பில் வந்து பாயசம், பருப்பு வடை, உளுந்து வடைங்க. இனி வந்து சேனக்கிழங்கு வறுவல் பின்னாடி வந்து இருந்துச்சு. அதை வந்து நான் பார்க்கல, வேணாலும் வீடியோ எடுக்கலை. ஸோ இதெல்லாம் வந்து செஞ்சாச்சுங்க. விளக்கு ஏற்றுனதுக்கப்புறமா வந்து அவங்களுக்கு வந்து இலையில வந்து நம்ம சாப்பாடு வச்சுட்டு சாமி கும்பிட்றது தான்.
சாமி கும்பிட்றப்ப எப்போவுமே அவங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சு தான் கும்பிடுவாங்க. எங்கள் பெரியம்மாவுக்கு சாரீ, எங்கள் அம்ச்சிக்கு வந்து ஒயிட் கலர் ஜாக்கெட் பிட்டு, பெரியப்பாங்களுக்கு வந்துட்டு லுங்கி துண்டுங்க, இதெல்லாம் எப்பவுமே வருஷம் வருஷம் எடுத்து வச்சு தான் வந்து சாமி கும்பிடுவோம். ஸோ இலை போட்டு அவங்களுக்கும் வந்து நம்ம பரிமாறிட்டு இருந்தாங்க. ஸோ இதில் என்ன ஒரு பெரிய விஷயம்னா, நம்மக்கிட்ட அருவாள் வந்து இல்லைங்க, அத்தை வீட்டில் இருக்குது. ஸோ அதை போய் எடுத்துகிட்டு வரல, அம்மா கல்லிலே போயிட்டு தேங்காய் உடச்சிட்டு வந்துட்டாங்க. அவ்வளோ நல்லா உடஞ்சிருந்துச்சி. ஸோ இருந்தாலும் வந்து அவங்களாம் இல்லை அப்படிங்கிறது ரொம்பவே வருத்தமாக தான் இருக்குங்க. பட்டு என்ன பண்ணுறது, அவங்க மேலே இருந்து நம்மளை நல்லா ஆசீர்வாதம் பண்ணுவாங்க அப்படின்ட்டு நான் வந்து நம்புகிறேன். நம்ம இருக்கிற வரைக்கும் அவங்க இறந்த நாளில் அவங்கள நினச்சி கும்பிடணும் அப்படிங்கிறத வந்து எங்களோட ஒரு இது. ஸோ இது வந்து 17வது வருஷம் தொடர்ந்து கும்பிட்டுருக்கோங்க. உண்மையாலுமே அவங்களோட ஆசீர்வாதம் இருக்கிறனால தான் நாங்கள் இந்த அளவுக்கு வந்து இருக்கோங்கிறத நம்புகிறேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக சாமியை கும்பிட்டாச்சுங்க. மகிழ்குட்டி வந்து ஃபர்ஸ்ட் டைமுங்க, அவனும் லட்டெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தான். அதெல்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அப்புறம் சாமி ரூம்லேயே வந்து விளக்கெல்லாம் ஏற்றியாச்சுங்க. ஸோ இப்படி தான் எனக்கு இன்றைக்கி மார்னிங், இந்த மார்னிங் வந்து ஒரு 4:30லேருந்து மதியானம் 2 o'clock வரைக்கும் இந்த நாள் வந்து இன்றைக்கி போச்சுங்க. Thanks for வாட்சிங்.